பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே பாக்கியலட்சுமி தன்னுடைய ரெஸ்டாரண்ட்டில் தன்னை பார்க்க வந்த இனியா கிட்ட சொல்லி புரிய வைக்கிறாங்க. என்னை பற்றியும் என்னுடைய ரெஸ்டாரண்ட்டை பற்றியும் நீ யோசிக்காத, உனக்காக தான் அந்த ரெஸ்டாரண்ட்டை கொடுத்துருக்கேன். நீயும் நல்லா படிச்சிருக்க, நீ அந்த ரெஸ்டாரண்ட்டை எடுத்து நடத்தலாமே, உனக்கு நிறைய திறமை இருக்குது, நீயும் புத்திசாலித்தனமாக ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனர் ஆனனா நான் நினச்சது எல்லாமே உன் மூலமாக நல்லபடியாக நடக்கும். நீ உன் மாமனார்கிட்ட எனக்காக அந்த ரெஸ்டாரண்ட்டை கேட்டு வாங்கி கொடுக்கணும்னு நீ எந்த அவசியமும் இல்லை. உன் மாமனார் அதுக்கு தேவையான பணத்தை எனக்கு கொடுத்துட்டாரு. அதனால நீ அந்த ரெஸ்டாரண்ட்டை எடுத்து நடத்துறதுக்கு முயற்சி செஞ்சு நல்லபடியாக முன்னேறினா அதை பார்த்து நான் தான் முதல்ல சந்தோஷப்படுவேன். முடிஞ்சா இதை மட்டும் செய் இனியா அப்படின்னு பாக்கியா சொன்னதெல்லாம் யோசிக்கிறாங்க இனியா. பாக்கியா சொல்லும்போது இனியாவுக்கு இது பெருசாக தெரியலனாலும் வீட்டுக்கு போன இனியா இங்கே பாக்கியலட்சுமி சொன்னதை யோசிக்கிறாங்க. அம்மா சொன்னதும் சரிதானே, நம்ம அம்மா நமக்காக ரெஸ்டாரண்ட்டை கொடுத்துருக்காங்க, அதை எதுக்கு நிதிஷும் நிதிஷோட அப்பா சுதாகரும் எடுத்து நடத்தணும்? நமக்கு நிறைய திறமை இருக்குது, வெளியில் வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நான் பிஸ்னஸ் செஞ்சால் தப்பு இல்லையே, இவங்கள மாதிரியே நானும் ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனராகி எங்கள் அம்மா மாதிரியே நல்லா சம்பாதிச்சு இன்னும் நிறைய ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனரானா அது ஏன் மாமனார் வீட்டுக்கு தானே பெருமையாக இருக்கும். இதை பற்றி நிதிஷ்கிட்ட பேசுகிறத விட நிதிஷோட அப்பா சுதாகருக்கு புரிய வச்சா அவரும் ஒத்துக்கிட்டாருன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், கண்டிப்பாக அம்மாவும் சந்தோஷப்படுவாங்க. என் அம்மாவுக்காக நான் இதை செஞ்சே ஆகணும் அப்படின்னு இனியாவும் முடிவெடுக்கிறாங்க. இங்கே இனியா சாப்பிடாம இந்த ரெஸ்டாரண்ட்டை பற்றி எப்படி இவங்கக்கிட்ட பேசுறதுன்னு யோசிக்கும்போது அங்கே வந்த சுதாகரும், என்னம்மா இனியா எங்கே நான் நீ கொஞ்ச நேரம் வீட்லேயே இல்லையே, எங்கே போயிட்டு வந்தேன்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை, என் அம்மாவை பார்த்துட்டு தான் வந்தேன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் சரிதான், உன் அம்மா பாக்கியலட்சுமி கிட்ட நான் அந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக பணம் கொடுத்த விஷயத்தை பற்றி கேட்டியான்னு கேட்க, ஆமாம் அதை பற்றி கேட்டேன். அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு எங்கள் அம்மா நிறையா செலவு செஞ்சுருக்காங்க, ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பிக்க ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. ஆனால் நீங்கள் உங்களால் முடிஞ்ச பணத்தை கொடுத்துருக்கீங்க, அதையும் எங்கள் அம்மா சொன்னாங்க. உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். நான் எங்கள் அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ண விரும்பலை, உங்கள் மருமகளாக நான் பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு இனியா பேச ஆரம்பிக்க சுதாகர் யோசிக்கிறாரு. என்ன பாக்கியலட்சுமியை பார்த்துட்டு வந்த இனியா பிஸ்னஸை பற்றி பேசுகிறது மட்டும் இல்லாமல் புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு வேற சொல்லிகிட்டு இருக்கா. இங்கே இது எல்லாத்துக்குமே காரணம் அந்த பாக்கியலட்சுமியாக இருக்குமா? இனியா பேசட்டும், அதுக்கப்புறமா நம்ம நம்ம முடிவை சொல்லுவோம் அப்படின்னு யோசித்த சுதாகரும், சொல்லுமா இனியா, என்ன பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிற? இப்போ தான் உனக்கும் நிதிஷ்க்கும் கல்யாணம் ஆயிருக்கு, நீங்கள் சந்தோஷமாக வெளியூருக்கு போகிறது நல்லா செலவு செய்கிறதுன்னு சந்தோஷமாக இருக்காமல் இப்படி பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு சொல்கிறியே, அதை பற்றி தான் யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, அது வேற ஒன்றும் இல்லை அங்கிள், எங்கள் அம்மா அவங்களோட புது ரெஸ்டாரண்ட்டுக்காக பணத்தை வாங்கியிருந்தாலும் இப்போ அந்த ரெஸ்டாரண்ட் எனக்காக தானே கொடுத்துருக்காங்க.
அந்த ரெஸ்டாரண்ட் என் பேரில் தானே இருக்குது. அப்போ அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனரும் நான் தானே. நான் அந்த ரெஸ்டாரண்ட்டை எடுத்து நடத்தலான்னு முடிவெடுத்திருக்கேன். எனக்கும் பிஸ்னஸை எப்படியெல்லாம் செஞ்சு முன்னேறணுன்றது தெரியும். என் அம்மாவை பார்த்து நிறைய விஷயத்த நான் தெரிஞ்சு வச்சுருக்கேன். அதனால் என்னை நம்பி அந்த புது ரெஸ்டாரண்ட்டை என்கிட்டயே கொடுக்கலாமே. என் அம்மாவும் எனக்காக தான் அந்த ரெஸ்டாரண்ட்டை கிஃப்டாக கொடுத்துருக்காங்க. அதில் நீங்கள் இருந்து சம்பாதிக்கிறத விட நான் ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனரானா என் குடும்பத்தில் உள்ள எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இந்த முடிவை நான் எடுத்தது மட்டும் இல்லாமல் நிதிஷ்கிட்ட கூட சொல்லலை, உங்ககிட்ட தான் முதல்ல சொல்கிறேன். நான் பெருசாக நிறைய படிக்கணும்னு எங்கள் அம்மா ஆசைப்பட்டாங்க. படித்த படிப்புக்கு ஏற்ற வேலையும் பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் உங்கள் வீட்டுக்கு மருமகளாக வந்ததுக்கப்புறமா எங்கேயும் வேலைக்கு போக வேண்டான்னு சொல்லிட்டாங்க சொல்லிட்டீங்க. ஆனால் இப்போ ரெஸ்டாரண்ட்டை வச்சு நான் நடத்தலாம்ல, எனக்கு அதுக்கு தேவையான தகுதியெல்லாம் இருக்குதே, நானும் நல்லா தான் படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட நிதிஷோட அம்மா திரு திருன்னு முழிக்கிறாங்க. இனியா வர வர பாக்கியலட்சுமியோட பேச்சை கேட்டுக்கிட்டு தான் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்களோ அப்படின்னு யோசிக்கிறாங்க. உடனே நிதிஷோட அம்மாவும், இனியா நீ சொல்கிறதெல்லாம் சரிதான், நானும் உன்ன மாதிரியே நல்லா படிச்சிருக்கேன். ஆனால் இப்போ வரைக்கும் வீட்டில் தான் நிம்மதியாக இருக்கேன். ஏன்னா பிஸ்னஸ் செய்கிறதுக்கு நிதிஷும் நிதிஷோட அப்பா சுதாகரும் இருக்கும்போது நாம் எதுக்குமா கஷ்டப்பட்டு வேலைக்குன்னு வெளியில் போகணும், பிஸ்னஸ் செய்யணும்? பிஸ்னஸ் எல்லாம் அவங்களே பார்த்துப்பாங்க. நீ சந்தோஷமாக இருந்தால் போதாதான் என்ன? படித்த படிப்புக்கேற்ற வேலை கண்டிப்பாக பார்க்கணுன்னு என்னம்மா அவசியம் இருக்குது? நம்மக்கிட்ட நிறைய பணம் இருக்குது, நிறைய சொத்து இருக்குது. அது எல்லாத்தையும் நல்லபடியாக நீயும் நிதிஷும் அனுபவிக்கணுன்றது மட்டும்தான் எங்கள் ஆசை. அது மட்டும் இல்லை, உங்கள் அம்மாவை பார்க்க போன நீ இப்படி திரும்பி வந்து பேசுகிறதெல்லாம் பார்க்க பாக்கியலட்சுமி தான் இதெல்லாம் சொல்லி அனுப்பியிருப்பாங்களோன்னு உன் குடும்பத்து மேலே தான் எங்களுக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு நிதிஷோட அம்மா சொல்கிறாங்க. உடனே இனியாவும், எல்லாரோட பேச்சை கேட்கணும் அப்படின்ற அவசியம் எனக்கு இல்லை. என்ன செய்யணும்னு நானே தெளிவாக யோசிச்சு தான் இப்படி ஒரு முடிவெடுத்தேன். அம்மா எனக்காக கொடுத்த ரெஸ்டாரண்ட்டில் நான் ஓனராக இருந்தால் என் அம்மா சந்தோஷப்படுவாங்க, என் குடும்பத்தில் உள்ள எல்லாரும் ரொம்ப பெருமைப்படுவாங்க. அது மட்டும் இல்லை, என்ன ஓனராக்கி அழகு பார்க்கறதுனால உங்களையும் ரொம்ப பெருமையாக பேசுவாங்க. அதனால தான் உங்களுக்கும் நல்ல பேர் கிடைக்கும், என் குடும்பமும் உங்களை பற்றி நல்லபடியாக நினப்பாங்கல்ல. அதுக்காகவும் நான் படிச்சுட்டு இப்படியே வீட்டில் சும்மா இருக்க விரும்பலை. பிஸ்னஸ்ன்னு செஞ்சு முன்னேறக்கூடிய எல்லா திறமையும் என்கிட்டயும் இருக்குது. நம்பி அந்த புது ரெஸ்டாரண்ட்டை என்கிட்டயே நீங்கள் கொடுக்கலாம். எங்கள் அம்மாவுக்கு பணம் கொடுத்ததுனால அந்த ரெஸ்டாரண்ட்டை நீங்களே நடத்தணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சுதாகர் கிட்டே கேட்குறாங்க இனியா. அதுக்குடனே சுதாகரும், என்னதான் உங்கள் அம்மா கிஃப்டாக அந்த ரெஸ்டாரண்ட்டை உனக்கு கொடுத்துருந்தாலும் அதுக்காக பணத்தை கேட்டு வாங்கிட்டாங்களே இனியா, நான் பணத்தை கொடுத்து தானே அந்த ரெஸ்டாரண்ட்டை வாங்கியிருக்கேன். அதனால் உனக்கு பெருசாக பிஸ்னஸில் எந்த அனுபவமும் இல்லை. அந்த புது ரெஸ்டாரண்ட்டை கொடுத்து அப்புறம் பணம் வீணாச்சுன்னா நான் நாங்கள் எல்லாரும் தான் கஷ்டப்படணும், யோசிக்கணும். அதுக்கு பதிலாக நீ பேசாமல் உங்கள் அம்மாவுக்கு ஏதாவது வேறு விதத்தில் உதவி செய், இல்லை வீட்டில் நல்லா ரெஸ்ட் எடு. ஆனால் அந்த புது ரெஸ்டாரண்ட்டை நான் யாருக்கும் கொடுக்கவே மாட்டேன் அப்படின்னு ரொம்ப கோபமாக சுதாகர் சொல்லிட்டு போயிடுறாரு. அப்போ தான் இனியா நினைக்கிறாங்க, இங்கே அம்மா கிட்ட அந்த ரெஸ்டாரண்ட்டை ஏமாற்றி வாங்கினதை மட்டும் இல்லாமல் பணம் கொடுத்ததை மட்டும் சொல்கிற இந்த சுதாகர் ஏமாற்றி வாங்குறதுக்கு தான் இந்த கல்யாணத்தெல்லாம் செஞ்சு வச்சேன்ற உண்மையை மட்டும் சொல்லவே மாட்டிக்கிறாரு. அந்த ரெஸ்டாரண்ட் என் பேரில் இருக்குது, நான் எடுத்து நடத்தினா என்ன தப்பு இருக்குது? என் பேரில் இருக்க ரெஸ்டாரண்ட்டில் சுதாகர் எப்படி ஓனராக இருக்கணும்னு நினைக்கலாம்? என் அம்மாவுக்கு இருக்க வேண்டிய ரெஸ்டாரண்ட்டை இவங்க வாங்கினது மட்டும் இல்லாமல் இந்த பேச்சு வேறு பேசுகிறாங்க. என் அம்மா சொல்லி கொடுத்து தான் நான் இப்படியெல்லாம் செய்கிறேன்னு வேறு நினைக்கிறாங்கல்ல. அந்த ரெஸ்டாரண்ட்டை நான் தான் எடுத்து நடத்துவேன். அதில் இருக்க எல்லா பொறுப்பையும் நான் தான் பார்த்துப்பேன். என் அம்மாவுக்கு கண்டிப்பாக நான் பிஸ்னஸ் செஞ்சு நல்ல பேர் வாங்கி கொடுப்பேன். எங்கள் அம்மா இருந்து செய்ய வேண்டிய அந்த எல்லா வேலையவும் நான் செய்வேன். இந்த சுதாகருக்கு கண்டிப்பாக அந்த ரெஸ்டாரண்ட்டில் எந்த விதமான ஒரு உரிமையுமே இல்லாமல் எல்லா பொறுப்பையும் நான் தான் இனி எடுத்து நடத்த போகிறேன். இதை பற்றி முதல்ல அப்பா கிட்டேயும் பாட்டிக்கிட்டேயும் நாளைக்கு போய் பேசணும். அவங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அப்படின்ற மாதிரி இனியா யோசிக்கிறாங்க. அடுத்த நாள் இனியா தன்னுடைய பாட்டியை பார்க்கவும் அப்பாவை பார்க்கவும் பாக்கியாவோட வீட்டுக்கு போகிறாங்க. இனியா வந்த உடனே ஈஸ்வரி, கோபின்னு எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக உள்ளே கூப்பிட்டு உட்கார வச்சு பேசுகிறாங்க. இனியா சொல்கிறாங்க, பாட்டி அம்மா ரொம்ப பாவம், நீங்கள் கூட உண்மையெல்லாம் மறைச்சிட்டிங்கல்ல. அண்ணன் சொல்ல போய் தான் அம்மா இப்போ என் மாமனாரால் தான் இந்த சின்ன ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பிச்சிருக்காங்கன்ற உண்மையே தெரிய வந்தது. ஏன்பா என் கல்யாணத்துக்காக தன்னுடைய ரெஸ்டாரண்ட்டெல்லாம் கொடுத்துட்டு அம்மா இப்படி நிற்கணும்னு என்ன அப்பா அவசியம் இருக்குது? அதான் சுதாகர் வீட்டில் எல்லாமே இருக்கே, அவங்க பெரிய பணக்காரங்க, அப்புறம் எதுக்காகப்பா இந்த ரெஸ்டாரண்ட்டையும் அதுவும் எனக்காக அம்மா கிட்ட கேட்டு வாங்கணும்? நீங்களாவது சொல்லியிருக்க கூடாதா? என் வாழ்க்கைக்காக நீங்கள் எல்லாரும் எவ்வளோ பெரிய வேலையெல்லாம் செஞ்சுருக்கீங்கப்பா அப்படின்னு கண் கலங்கிக்கிட்டே பேசுகிறாங்க. அதுக்குடனே ஈஸ்வரியும், என்ன இனியா, உன்னை பார்த்து பார்த்து வளர்த்தோம், உனக்குன்னு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்க அந்த பாக்கியா தன்னுடைய ரெஸ்டாரண்ட்டை கூட கொடுக்கலனா எப்படி? நீ அந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்கல்ல, அது போதும். இனி இந்த ரெஸ்டாரண்ட்டை பற்றி உன் மாமனார்கிட்டேயோ உன்னோட அந்த வீட்டில் உள்ள யார்கிட்டையுமே பேசாத, அவங்க நம்மளை தப்பாக நினைப்பாங்க. ஏன்னா இந்த பாக்கியா தான் புரிஞ்சிக்காம தனக்கு நிறைய கடன் பிரச்சனை இருக்குன்னு உன் மாமனார்கிட்ட ஏதோ பணத்தெல்லாம் வாங்கியிருக்கா போல, அதை பற்றி நாங்கள் சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறா. இப்போ ரெஸ்டாரண்ட் ஆரம்பித்து நிறைய சம்பாதிக்கணும்னு நினைக்கிறா இந்த பாக்கியலட்சுமி. ஆனால் நீ அப்படி இல்லை, அந்த வீட்டில் மருமகளாக பொறுப்பாக நடந்துக்கணும், புரியுதா அப்படின்னு சொல்ல உடனே எல்லாரும் வந்து இனியா கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது இனியா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, அப்பா அம்மா அந்த புது ரெஸ்டாரண்ட்டை என் பேரில் தான் கொடுத்துருக்காங்க, எனக்காக தான் கொடுத்துருக்காங்க. கிஃப்டாக எனக்கு கொடுத்த அந்த ரெஸ்டாரண்ட்டை எடுத்து நானே நடத்தலான்னு முடிவெடுத்திருக்கேன், நீங்கள் என்னப்பா சொல்கிறீங்கன்னு கேட்க இதை கேட்டுட்டு கோபியும், என்னம்மா இனியா இப்படி பேசிகிட்டு இருக்க, நீ எதுக்குமா பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், நீ எதுக்கு அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனர் ஆகணும்னு ஆசைப்படுற, அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் சரிப்பட்டு வராது. சம்மந்தி உன்னையும் நம்ம குடும்பத்தையும் பற்றி என்ன நினைப்பாங்க? பாக்கியா அந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக பணத்தை வேற வாங்கினதுக்கப்புறமா பிஸ்னஸை நான் பார்த்துக்கிறேன்னு உன் மாமனார்கிட்ட எப்படி நீ சொல்ல முடியும்னு கேட்க, சொல்லிட்டேன்ப்பா, என் முடிவு என்னன்னு தெளிவாக சொல்லிட்டேன். ஆனால் அதை எதையுமே அவங்க ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. ரெஸ்டாரண்ட் என் பேரில் இருக்கும்போது நான் ஓனராக இருந்தால் தான் சரிப்பட்டு வரும்னு எனக்கு தோணுது. எப்படியா இருந்தாலும் அம்மா கிட்ட அந்த ரெஸ்டாரண்ட்டோட பேரை மட்டும்தான் மாத்துறேன்னு சொன்னாங்க. அப்புறம் ரெஸ்டாரண்ட்டையே ஏமாற்றி அது எனக்காக வாங்கியிருக்காங்க. நான் அதில் நல்லபடியாக பிஸ்னஸ் செஞ்சு முன்னேறினா உங்கள் எல்லாருக்கும் நல்லா இருக்கும்ல, அம்மாவுக்கும் சந்தோஷமாக இருக்குன்றதுக்காக தான் நான் இப்படி ஒரு முடிவெடுத்திருக்கேன்னு சொல்ல, உடனே ஈஸ்வரியும், பாத்தியா கோபி, நான் நினச்சேன் அந்த பாக்கியா தான் இனியாவோட மனசை மாற்றிருப்பான்னு, அதே மாதிரி பிரச்சனையவும் ஆரம்பிச்சிட்டா இந்த பாக்கியலட்சுமி. அப்போ பாக்கியா சொல்லி தான் இனியா இதை பற்றி யோசிக்க ஆரம்பிச்சிருக்கா. ஏன் இனியா, உன் மாமனார் வீட்டில் உள்ள எல்லாரும் உன்னை நல்லா பார்த்துக்கிறாங்க, உன்னை ரொம்ப நம்புகிறாங்க, உனக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க. ஏன் மாப்பிள்ளை நிதிஷ் கூட உன்னை வெளியூருக்குலாம் கூட்டிகிட்டு போய் சந்தோஷமாக தானே பார்த்துக்கிட்டாரு. இப்போ நீ பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறேன்னு சொன்ன அவங்க கண்டிப்பாக கோவப்படுவாங்க. உன் அம்மா பாக்கியலட்சுமி தான் இப்படியெல்லாம் சம்மந்திக்கிட்ட பேச சொன்னாலா? இல்லை இந்த பிஸ்னஸை நீ ஆரம்பித்தா அந்த சம்மந்தி சுதாகர் அவமானப்பட்டு நிற்பாரு, இப்படியெல்லாம் செய்யன்னு உங்கள் அம்மா பாக்கியலட்சுமி தான் செய்ய சொன்னாங்களா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, உடனே இங்கே இனியாவும், இல்லை பாட்டி, அம்மா எதுவும் சொல்லலை, நானாக தான் யோசிச்சு இப்படி ஒரு முடிவெடுத்திருக்கேன். நான் பிஸ்னஸ் ஆரம்பிக்கவே வேண்டான்னு என் மாமனாரும் மாமியாரும் சொன்னாங்க. ஆனால் என் முடிவில் நான் ரொம்ப உறுதியாக இருக்கேன். இதை பற்றி சொன்னால் நீங்கள் எல்லாரும் சந்தோஷப்படுவீங்கன்னு பார்த்தா ஏன் பாட்டி எல்லாருமே என் மாமனாருக்கும் அந்த வீட்டில் உள்ளவங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுறீங்க, அம்மாவை மட்டும் இப்படியெல்லாம் பேசுகிறீங்க, இதெல்லாம் தப்பு இல்லையா பாட்டி அப்படின்னு கேட்குறாங்க இனியா. உடனே ஈஸ்வரியும், போதும் இனியா, நீயும் அந்த பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணாத. இப்போவே உங்கள் அம்மா பாக்கியா இந்த புதுசாக ஆரம்பித்த சின்ன ரெஸ்டாரண்ட்டையே ஆரம்பிக்க வேண்டான்னு எவ்வளவோ எடுத்து சொன்னேன். பாக்கியா என் பேச்சை கேட்கல. அந்த புது ரெஸ்டாரண்ட்டில் நிறைய பிரச்சனை வரதா வேற எனக்கு தெரிய வந்திருக்கு. இதெல்லாம் எப்படி பாக்கியா சமாளிக்க போகிறாளோன்னு நினைக்கும் போது நீ வேற உன் மாமனார் வீட்டில் புதுசாக பிரச்சனையை ஆரம்பிக்காத. பிஸ்னஸை நீ ஆரம்பித்தா கண்டிப்பாக அவங்க ரொம்ப கோவப்படுவாங்க. நாங்கள் சொல்லி கொடுத்து தான் நீ இப்படியெல்லாம் செய்கிறேன்னு நினைப்பாங்க. அப்புறம் நிதிஷ் மாப்பிள்ளை பிரச்சனை செஞ்சு நீ இந்த வீட்டுக்கு மறுபடியும் வரக்கூடிய நிலமை உனக்கு வந்துடக்கூடாது. நீ தெளிவாக யோசித்து நல்லபடியாக நாங்கள் சொல்கிறத மட்டும் கேளு. உங்கள் அம்மா பேச்சை கேட்ட வாழ்க்கையே இல்லாமல் தான் நிற்கணும் இனியா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயம் அமிர்தாவும் வந்தவங்க எல்லாருக்கும் காஃபியெல்லாம் கொண்டு வந்து கொடுக்க, இங்கே ஜெனியும் பாட்டி சொல்கிறத நீ கேளு இனியா, இப்போ எந்த பிரச்சனையும் வேண்டாம், கொஞ்ச நாள் போகட்டும், அப்புறமா பாக்கியா ஆண்டி கிட்ட கேட்டு நீ தெளிவான ஒரு முடிவெடுக்கலாமே அப்படின்னு இங்கே வந்து ஜெனியை சொல்லிட்டு இருக்க. இதுக்கு ஈஸ்வரி சொல்கிறாங்க, ஆமாம் இந்த வீட்டில் இருக்க ரெண்டு மருமகளுக்கும் கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லை. பாக்கியா என் பேச்சை கேட்கறதில்ல, அதே மாதிரி அமிர்தா ஜெனின்னு நான் என்ன சொல்கிறேனோ அதை கொஞ்சம் கூட கேட்கறதில்ல. இனியா நீயாவது என் பேச்சை கேளுமா, நான் எதுவும் சொன்னால் இந்த வீட்டில் உள்ளவங்க தப்பாக நினைக்கிறாங்க. ஆனால் உன் வாழ்க்கைக்கு எது சரின்னு பாட்டி சொல்கிறது மட்டும்தான் நல்லா இருக்குமே தவிர்த்து உங்கள் அம்மா பாக்கியாவுக்கு குடும்பத்தை பற்றியும் பொறுப்பு இல்லை, உன்னை பற்றியும் பொறுப்பு இல்லை. அப்படி இருந்திருந்தா இந்த மாதிரி செய்யுன்னு உங்கள் அம்மா பாக்கியா இப்படிலாம் உங்ககிட்ட சொல்லி கொடுத்துருப்பாளா? அதனால் வேண்டாம், நீ பிஸ்னஸ் ஆரம்பிக்கவும் வேண்டாம், உங்கள் அம்மா மாதிரி தேவையில்லாத பிரச்சனையில் நீ மாட்டிக்கவும் வேண்டாம் அப்படின்னு ஈஸ்வரி சொல்கிறாங்க. உடனே கோபியும், இனியா நீ எடுத்த முடிவும் சரியாக தான் எனக்கு தெரியுது. ஏன்னா பாக்கியலட்சுமி கஷ்டப்பட்டு ஆரம்பித்த ரெஸ்டாரண்ட்டை சுதாகருக்குன்னு கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை, உனக்காக தானே கொடுத்துருக்காங்க. நீயும் படிச்சிருக்க, நிறையா வேலையெல்லாம் செய்யணும், நல்லா சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்ட. அதனால் இந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறத பற்றி முதல்ல நிதிஷ்கிட்ட பேசு. அவங்க ஒத்துக்கிட்டா நீ பிஸ்னஸ் ஆரம்பித்தா எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். என் பொண்ணு நல்லபடியாக சம்பாதிக்கணும், பெரிய ஆளாகணுன்றதும் எனக்கும் ஒரு விருப்பம் தானம்மா அப்படின்னு கோபியும் பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரியே பேச, மற்றபடி ஈஸ்வரிக்கு ரொம்ப கோவம் வருது. உடனே அங்கேருந்து பேசிட்டு இங்கே இனியாவும் தன்னுடைய வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த உடனே சுதாகர் சொன்ன மாதிரியே நிதிஷ் இனியாவை கேள்வி கேட்குறாரு. என்ன இனியா, வர வர நீ செய்கிறது எதுவுமே சரியில்லை, என்ன பிஸ்னஸ்லாம் ஆரம்பிக்க போறியா, அது எங்கள் அப்பா கிட்டேயே கேட்டியாமே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இதில் என்ன தப்பு இருக்குது நிதிஷ், நீங்களும் படிச்சிருக்கீங்க, பிஸ்னஸ் செஞ்சு நல்லபடியாக சம்பாதிக்கிறீங்க, எனக்கும் திறமை இருக்குது, படிப்பு இருக்குது, என் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, எங்கள் அம்மா மாதிரியே என்னாலையும் சாதிச்சு காட்ட முடியும். இந்த ஒரே ஒரு ரெஸ்டாரண்ட்டை கொடுங்க, கொஞ்ச நாளையிலேயே எங்கள் அம்மா மாதிரி ரெண்டு மூணு ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பிக்கக்கூடிய நிலைமைக்கு என்னால் வர முடியும். அது மட்டும் இல்லை, ரெஸ்டாரண்ட்டை எனக்காக தானே அம்மா கொடுத்துருக்காங்க, நான் ஓனர் ஆகி அதில் நல்லா சம்பாதிச்சா எங்கள் அம்மா சந்தோஷப்படுவாங்க. எங்கள் அம்மாவுக்காகவும் அவங்க சந்தோஷத்துக்காகவும் இப்படி ஒரு முடிவெடுக்கிறதுல என்ன தப்பு இருக்குது? யார் யாரோ அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனரானா யார் யாரோ அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனர் ஆகிறத விட நானே அந்த ரெஸ்டாரண்ட்டோட எல்லா பொறுப்பையும் எடுத்து செஞ்சால் நல்லா தானே இருக்கும். அதனால தான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கேன். உங்ககிட்ட என் முடிவை தான் சொன்னேனே தவிர்த்து இந்த ரெஸ்டாரண்ட்டை நான் நடத்தட்டுமான்னு கேட்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. ஏன்னா நான் தானே அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனர். அந்த ரெஸ்டாரண்ட்டை எங்கள் அம்மா என் பேரில் தானே மாற்றி கொடுத்துருக்காங்க. நாளைக்கே அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறேன், எல்லா பொறுப்பையும் நானே எடுத்துக்க போகிறேன்னு தெளிவாக நிதிஷ்கிட்ட சொல்லிடுறாங்க. இதை கேட்ட நிதிஷ் எவ்வளவோ வேண்டான்னு சொல்லியும் அதை கேட்கவே மாட்டேங்கிறாங்க இனியா. என்னுடைய முடிவில் நான் ரொம்ப உறுதியாக இருக்கேன், நீங்கள் என்ன சொன்னாலும் அந்த எங்கள் அம்மாவோட புது ரெஸ்டாரண்ட்டை நான் தான் நடத்த போகிறேன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க இனியா. என்ன இந்த இனியா இப்படிலாம் செஞ்சிட்ருக்கா? பாக்கியலக்ஷ்மியோட ரெஸ்டாரண்ட்டை நம்ம வாங்கியிருக்கவே கூடாது. பாக்கியலக்ஷ்மியை ஏமாற்றணும்னு நினச்சா அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு பாக்கியலக்ஷ்மி ஐம்பது லட்ச ரூபா பணத்தை வாங்கினது மட்டும் இல்லாமல் இங்கே திரும்பி வந்த இனியாவும் அந்த ரெஸ்டாரண்ட்டை நான் தான் நடத்த போகிறேன்னு சொல்லி பொறுப்பெல்லாம் எடுத்துக்கிட்டா அப்புறம் அந்த ரெஸ்டாரண்ட்டை நான் வாங்கி என்ன பிரயோஜனம்? இந்த பாக்கியலட்சுமியோட குடும்பத்தை ஏமாத்தணும்னு நினச்சி ஒவ்வொரு விஷயத்துலையும் நான் தான் ஏமாந்து போய் நிற்கிறேன்னு சுதாகர் ரொம்பவே கோவத்தில் இருக்கிறாரு. சீக்கிரமாகவே இங்கே இனியாவும் தன்னுடைய அம்மாவோட புது ரெஸ்டாரண்ட்டுக்கு கிளம்பி போகணும்னு எல்லா ஏற்பாடையும் செய்கிறாங்க.
இங்கே நிதிஷோட அம்மா எவ்வளவோ எடுத்து சொல்லியும் இனியா யார் பேச்சையும் கேட்காம ரெஸ்டாரண்ட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. அங்கே சுதாகரும் நிதிஷும் அங்கே வேலை பார்க்குற ஸ்டாஃப் கிட்ட பேசிகிட்டு இருக்க அங்கே இனியா வராங்க. இனியா வரதை பார்த்துட்டு நிதிஷ் ரொம்ப கோவமா, இனியா நீ யார் பேச்சையும் கேட்க மாட்டியா? யாரை கேட்டு இங்கே வந்த? பிஸ்னஸ் செய்ய நாங்கள் இருக்கோம், நீ வீட்டை மட்டும் பார்த்துக்கோ. உனக்கு அப்படி முடியலன்னா உன் வீட்டுக்கு போயிரு. ஆனால் பிரச்சனை செஞ்சு எங்களை அவமானப்படுத்தணும்னு நினச்ச நான்லாம் சும்மா இருக்க மாட்டேன். என் அப்பா ஒரு முடிவெடுத்தா அதை மட்டும்தான் நாங்கள் எல்லாரும் இத்தனை நாள் கேட்டிருக்கோம். ஆனால் நீ வந்து எங்கள் அப்பாவை எதிர்த்து பேசுறது, என் அப்பா கிட்டேருந்து பிஸ்னஸை வாங்கி பொறுப்பெல்லாம் எடுத்துக்க போகிறேன்னு சொல்கிறதுன்னு இதெல்லாம் என்னால் ஏற்றுக்க முடியாது. முதல்ல இங்கேருந்து கிளம்புன்னு சொல்ல இனியா சொல்கிறாங்க, நான் எதுக்கு உங்கள் பேச்சு கேட்கணும்? எங்கள் அம்மா எனக்காக எழுதி கொடுத்த பேப்பர் மட்டும் இல்லை, அந்த டாக்குமெண்ட்டுன்னு எல்லாம் எனக்கிட்ட இருக்குது. அதனால் நீங்கள்லாம் வெளியில் போகிறீங்களா? நான் பிஸ்னஸை எப்படி செய்யணும்னு எனக்கு நீங்கள் சொல்லி தராதீங்க. ஏற்கனவே எங்கள் அம்மா கூட இருந்து என்னெல்லாம் செய்யணும் என்னெல்லாம் செய்யக்கூடாதுன்னு கூட எனக்கு நல்லா தெரியும். மற்றவங்கள ஏமாற்றக்கூடாது, நேர்மையாக உழைச்சி முன்னேறணும்னு எங்கள் அம்மா சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் நீங்கள்லாம் அப்படி இல்லையே, ஏமாற்றி பேப்பரில் கையெழுத்து வாங்கினவங்க தானே நீங்கள். நீங்கள்லாம் என்கிட்ட நின்று பேசுகிறீங்களா? உங்கள் அப்பாவை கூட்டிகிட்டு கிளம்புங்க நிதிஷ், உங்கள் அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணீங்க அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிடுறாங்க இனியா. இனியா இப்படிலாம் பேசுனதை பார்க்கும்போது சுதாகர் நினைக்கிறாரு, பாக்கியலட்சுமி தன்னுடைய ரெஸ்டாரண்ட்டை நடத்திட்டு இருக்கும்போது என் ஆளுங்களெல்லாம் கூப்பிட்டு வந்து இதே மாதிரி தான் நானும் அவமானப்படுத்தி பாக்கியாவை இந்த ரெஸ்டாரண்ட்லேருந்து வெளியில் அனுப்புனேன். அதே மாதிரி இந்த இனியாவும் இத்தனை பேர் முன்னாடி அந்த பேச்சு பேசி என்ன வெளியில் போக சொல்கிறாளே, எல்லாத்துக்கும் காரணம் பாக்கியலட்சுமி. பாக்கியலட்சுமி சொல்லி கொடுக்க போய் தான் இனியா இப்படிலாம் செய்கிறா. ஆனால் என்ன செய்கிறது, இந்த பாக்கியா கொடுத்த ரெஸ்டாரண்ட் இனியாவுக்காக தானே, இனியா பேரில் தானே இருக்குது, ஒன்றும் செய்ய முடியாது, நாம தான் வெளியில் போய் ஆகணும் போலன்னு சொல்லிட்டு நிதிஷ் இங்கேருந்து பேசினா நமக்கு தான் அது அவமானமாக இருக்கும், முதல்ல கிளம்பு நம்ம போவோம். இந்த ரெஸ்டாரண்ட்டை வச்சு இனியா அப்படி என்ன தான் சாதிச்சு காட்ட போகிறான்னு பார்க்க தானே போகிறோம். பிஸ்னஸ்னால் என்னன்னே தெரியாது இனியா என்கிட்ட இப்படி பேசுகிறானா, அதுக்கு காரணம் அந்த பாக்கியலட்சுமி. என்கிட்ட ரெஸ்டாரண்ட்டுக்காக பணத்தையும் வாங்கிட்டு தான் பொண்ணையே வச்சு இந்த ரெஸ்டாரண்ட்டை வாங்கிடணும்னு நினைக்கிறா அந்த பாக்கியா. ஆனால் நான் அதெல்லாம் நடக்க விட மாட்டேன். ஆனாலும் இப்படி தலை குனிஞ்சு நிற்கிறத விட நம்ம இங்கேருந்து கிளம்புறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லி ரொம்ப கோவத்தில் இருந்த நிதிஷை சுதாகர் அங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுறாரு. உடனே இனியாவும் அங்கே வேலை பார்க்குற எல்லா ஸ்டாஃபையும் யார் யாரெல்லாம் சுதாகர் கிட்ட வேலை பார்க்குறதா அங்கே இருந்தாங்களோ எல்லாரையுமே வெளியில் அனுப்பிடுறாங்க. என் அம்மா கிட்ட ஸ்டாஃபாக வேலை பார்த்த எல்லாரையும் இப்படி தானே வெளியில் அனுப்புனாரு இந்த சுதாகர். அவங்கெல்லாம் இப்போ வேலை இல்லாமல் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் என் அம்மாவை நம்பி இருக்கிற யா எல்லாருக்கும் எங்கள் அம்மா உதவி செஞ்சாங்க. அவங்க எல்லாரையுமே நான் இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு மறுபடியும் வர வச்சு வேலை கொடுப்பேன். அவங்களுக்கு தேவையான சம்பளத்தெல்லாம் கொடுத்து என் பிஸ்னஸையும் என் அம்மா மாதிரியே நான் நல்லபடியாக நடத்த போகிறேன் அப்படின்னு சொல்லி சுதாகர் மட்டும் இல்லாமல் சுதாகர் அங்கே வேலைக்கு வச்ச ஆளுங்களையும் வெளியில் அனுப்பிட்டு தன்னுடைய பிஸ்னஸை நல்லபடியாக நடத்த அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனரானது மட்டும் இல்லாமல் பாக்கியலட்சுமிக்கு ஃபோன் பண்ணி நடந்த எல்லாத்தையுமே சொல்லி அவங்கக்கிட்ட வேலை பார்க்க ஏற்கனவே பாக்கியா கிட்ட வேலை பார்த்த அந்த ஸ்டாஃப் எல்லாத்தையும் வர வைக்கிறாங்க.
எப்பயும் போல் கஸ்டமருக்கு அவங்க நல்லபடியாக சமைச்சு கொடுக்க ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனர் ஆகிறாங்க இங்கே வந்து இனியா. இனியா இப்படி செய்வாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத சுதாகர் அவமானப்பட்டு நிற்கிறாரு. என்னைக்கு இந்த பாக்கியா கிட்ட இந்த ரெஸ்டாரண்ட்டை வாங்கினனோ அன்னையிலேருந்து பிரச்சனை தான். ஒரு பக்கம் இந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக கோபி செழியன்னு என்கிட்ட வந்து பேசிக்கிட்டே இருந்தாங்க. என்னை கொஞ்சம் கூட மதிக்காத பாக்கியா இந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக பணத்தை வாங்கி ஏமாற்றிட்டு இப்போ இனியா மூலமாக அவங்களே இந்த ரெஸ்டாரண்ட்டை எடுத்துக்கணும்னு நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நான் வேலைக்காக வச்ச இந்த ஸ்டாஃப் எல்லாத்தையும் அனுப்பிட்டு பழைய மாதிரியே பாக்கியாவோட ஸ்டாஃப் எல்லாரும் இங்கே வந்து வேலை செய்கிறாங்க. என்ன நடக்குதுன்னு தெரியல. என்ன பேசினாலும் இனியா புரிஞ்சுக்கவும் மாட்டேங்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் சரியான ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு நினச்சி ரொம்பவே கோவத்தில் இருக்கிறாரு சுதாகர். ஆனால் இனியா யார் பேச்சையும் கேட்காம பாக்கியா மாதிரியே அந்த ரெஸ்டாரண்ட்டை தனியாக இருந்து நல்லபடியாக நடத்துகிறாங்க. நானும் இப்போ பிஸ்னஸ் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். யார் பேச்சையும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. என் அம்மா சொல்லி கொடுத்த மாதிரி நான் நடந்துக்கணும், யாரையும் ஏமாற்றக்கூடாது, நேர்மையாக வேலை செஞ்சு முன்னேறணும். அதன் மூலமாக வரக்கூடிய பணத்தை வச்சு நல்லபடியாக நான் இருக்கணுமே தவிர்த்து யாரையும் ஏமாற்றி வரக்கூடிய எந்த பணமும் நம்மக்கிட்ட இருக்கவும் கூடாது, யாரையும் ஏமாற்றவும் கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்படி இனியா பிஸ்னஸ் ஆரம்பித்தது கோபிக்கும் பாக்கியாவுக்கும் ரொம்பவே பிடிச்சிருக்கு. இனியாவுக்காக சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆனால் சுதாகருக்கும் நிதிஷ்க்கும் கொஞ்சம் கூட பிடிக்கல. இங்கே பாக்கியா சொன்ன மாதிரியே தன்னுடைய ரெஸ்டாரண்ட்டை நல்லபடியாக நடத்திட்டு பிஸ்னஸ் எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க இனியா. சுதாகர் ரொம்ப கோவமாக இனியா கிட்ட பேசுறதுக்காக நிற்கிறாரு. இங்கே இனியா வந்த உடனே, இனியா நான் சொல்கிறேன்னு தப்பாக நினைக்காத, இந்த வீட்டோட மருமகளாக இருக்கணும்னா நீ எங்கள் பேச்சு தான் கேட்கணும், இந்த வீட்டில் தான் இருக்கணும். ஆனால் பிஸ்னஸ் ஆரம்பித்து நீ செய்யவே கூடாது. பிஸ்னஸை எப்படி செய்யணும்னு எனக்கும் நிதிஷ்க்கும் தெரியும். ரெஸ்டாரண்ட்டோட ஓனராக இருக்கணும்னு நீ நினச்சா நீ உன் அம்மா வீட்டுக்கே போயிரு. இந்த வீட்டில் இருக்க உனக்கு இடமே இல்லை. நீயே ஒரு நல்ல முடிவெடுத்து சொல்லு. எந்த பிஸ்னஸை பாக்கியா செய்யக்கூடாதுன்னு நினச்சனோ அதே ரெஸ்டாரண்ட்டுக்கு நீ ஓனரானதை என்னால் ஏற்றுக்க முடியாது. இந்த பிஸ்னஸ்க்காக தான் இந்த கல்யாணம் கொஞ்சம் கூட பிடிக்கலனாலும் என் பையன் நிதிஷ்கிட்ட சொல்லி புரிய வச்சு உன்னை கல்யாணம் பண்ணி வச்சேன். எல்லா ஏற்பாடையும் நானே செஞ்சேன். இந்த ரெஸ்டாரண்ட் கிடைக்கணுன்றதுக்காக உன் குடும்பத்தையே நான் எவ்வளவோ ஏமாத்திருக்கேன். அதெல்லாம் நம்பி அவங்களும் ஏமாந்து போயிருந்திருக்காங்க. ஆனால் நான் பாக்கியா கிட்ட ஏமாறுவேன்னு நினைக்கவே இல்லை. நீ பிஸ்னஸை செஞ்சால் எங்கள் வீட்டு மருமகளாக இருக்க முடியாது, நீ அப்புறம் உங்கள் வீட்டுக்கு தான் போகணும்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்கே கோபியை வந்துடுறாரு. இனியாவை பார்க்க வந்த கோபி இப்படி இனியா கிட்ட இனியாவோட மாமனார் சுதாகர் பேசுகிற எல்லாத்தையுமே கேட்டுட்டு பேரதிர்ச்சி அடைகிறாரு. இனியா கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. என் அம்மாவுக்காக இல்லைனாலும் என் அம்மாவை ஏமாத்துற சுதாகருக்காக நான் கண்டிப்பாக பிஸ்னஸ் செய்யணும் அப்படின்ற கோவத்தில் இருக்க கோபியும் அங்கே சுதாகரை கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறாரு. என்ன சம்மந்தி இதெல்லாம், என்ன நினச்சி இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க? உங்கள் விருப்பத்துக்கு எங்கள் குடும்பத்தை ஏமாற்றி இனியாவை இந்த வீட்டு மருமகளாக்குனீங்களா? எதுக்கு? பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டை வாங்குறதுக்காகவா? இப்படி சொல்ல உங்களுக்கு அசிங்கமாக இல்லை? அதனால தான் இப்போ பிஸ்னஸ் இல்லாமல் அந்த பொறுப்பை இனியா ஏற்றுக்கிட்டு நல்லபடியாக நடத்தணும்னு முடிவெடுத்திருக்கா போல. அது மட்டும் இல்லை, நீங்கள் என்ன செஞ்சாலும் நாங்கள் யாரும் ஏமாற மாட்டோம். இப்போ ஏமாந்து போய் நிற்கிறது நீங்கள் தானே.
என் பொண்ணு இனியா தான் அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனராக இருந்து பிஸ்னஸை செய்ய போகிறா. உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க பார்ப்போம். இப்போ இனியா இந்த வீட்டு மருமக. ஏதாவது தேவையில்லாமல் என் பொண்ணு இனியாவுக்கு பிரச்சனை செஞ்சால் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். எந்த பிஸ்னஸும் செய்ய விடாமல் உங்களை என்ன செய்யணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். என் பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ண நான் மட்டும் இல்லை, என் குடும்பத்தில் உள்ள எல்லாரும் இருக்கோம். நீங்கள் பாக்கியாவை ஏமாத்தணும்னு நினச்சிங்க, என் பொண்ணு உங்களை ஏமாற்றி அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனர் ஆயிட்டா, அவ்வளவுதானே. நீங்கள் மற்றவங்களை ஏமாத்துறது தப்பு இல்லை, ஆனால் நேர்மையாக தன்னுடைய ரெஸ்டாரண்ட்டை எடுத்து நடத்தணும்னு இனியா நினச்சா அது மட்டும் தப்பு. இந்த வீட்டு மருமகளாக இருக்கவே கூடாதுன்னு சொல்ல உங்கள் யாருக்கும் தகுதி இல்லை. ஏன்னா எல்லார் முன்னாடியும் நீங்களே பொறுப்பை ஏற்றுக்கிட்டு இந்த கல்யாணத்தை செஞ்சு வச்சுருக்கீங்க. இனியாவுக்கு ஏதாவது பிரச்சனைனா உங்கள் குடும்பத்தில் உள்ள யாரையும் சும்மா விட மாட்டேன். அவமானப்படுத்தி போலீஸ்கிட்ட வசமாக மாட்டி விட்டு இனி பிஸ்னஸும் இல்லாமல் நீங்கள் வந்து எங்கள் முன்னாடி மன்னிப்பு கேட்டு நிற்கக்கூடிய நிலைமைக்கு நான் கொண்டு வருவேன். இதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னா உங்கள் வேலையை பாருங்கள். இனியா கண்டிப்பாக அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனராக இருந்து பிஸ்னஸை செய்வா. இனியாவோட வாழ்க்கையில் நிதிஷோ இல்லை நீங்களோ எந்த பிரச்சனையும் செய்யவே கூடாது. ஏன்னா என் பொண்ணு இனியாவுக்கு உதவி செய்யவும் துணையாக நிற்கவும் நாங்கள் ம நாங்கள் எல்லாருமே இருக்கோம் அப்படின்னு கோபி ரொம்ப கோபமாக சுதாகரையும் நிதிஷையும் வெளுத்து வாங்கி இங்கே வந்து இனியாவுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணி பேச சுதாகர் பதில் பேச முடியாமல் தலை குனிஞ்சு நிற்கிறாரு. இனியா எப்பயும் போல் தன்னுடைய பிஸ்னஸை செஞ்சு அம்மாவுக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்கணும், அம்மா மாதிரியே பெரிய ஆளாகணும், நல்ல பிஸ்னஸ் செஞ்சு பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்டெல்லாம் ஆரம்பிக்கணும் அப்படின்ற ஆசையில் தன்னுடைய வேலையை பார்க்குறாங்க. இனியா ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனர் ஆனது மட்டும் இல்லாமல் பொறுப்பெல்லாம் எடுத்துக்கிட்டு ரொம்ப நல்லபடியாக முயற்சி செஞ்சு அந்த ரெஸ்டாரண்ட்டை நடத்துகிறதெல்லாம் பார்த்துட்டு பாக்கியலட்சுமி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.